தேர்தல் என்பது வர இருக்கிறது. தேர்தல் கமிஷனராக இருக்கிறவர்கள் இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ ஒரு தேர்தலை அறிவிக்க இருக்கிறார்கள், நாடாளுமன்ற தேர்தலை. அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக பல அணிகள் எல்லாம் கூட்டணி அமைத்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது எதிரணியிலே இருக்கிற edappadi palanisamy ஒரு அணியை அமைத்திருக்கிறார். யாரடா அவரோடு வைத்திருக்கிறார் என்றால் கேடியான modi யை பக்கத்திலே வைத்துக் கொண்டு, மரவெட்டியான ramadoss ஐ வைத்துக் கொண்டு திமுக என்று இந்த கூட்டணியை எதிர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் கூட்டணியிலே பல விஷயங்கள் எல்லாம் பேசினார்கள். பேசிய ramadoss என்ன சொன்னார்? திராவிட இயக்கத்தோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன், இனிமேல் திராவிட இயக்கத்தோடு நான் கூட்டணி வைப்பது என்பது என்னுடைய தாயோடு நான் தவறு செய்வதற்கு சமம் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும் பைந்தமிழ் உள்ளளவும் கழகத்தோடு கூட்டணி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நான் சொல்லுகிறேன், பைத்தியக்காரன் ramadoss உக்கு சொல்லுகிறேன், கடல் இல்லை கழகம் இல்லை என்றால் தான் கடல் இல்லாமல் போகும். கடல் இருக்கிற வரை தமிழ்நாட்டில் கழகத்தின் ஆட்சி இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. கழகம் இல்லாமல் இனிமேல் தமிழ்நாட்டில் எவனும் கால் ஊன்ற முடியாது. ஆகவே அவர்கள் ஒரு பக்கம் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். கூட்டணி வைப்பதற்கு என்னடா என்று கேட்டால் ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு பிளஸ் ஒன்னு என்கிறான். அதன் பிறகு என்ன சொல்கிறான்? உடனடியாக அவர்களுக்கு ஐநூறு கோடி என்று சொல்கிறான். ramadoss உம் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் ஒப்பந்தம் போடுகிறார்கள். ஒப்பந்தம் போட்டுவிட்டு அதை எப்படி வந்து ஐநூறு கோடியை கொடுப்பது, எப்படி வாங்குவது என்று ramadoss சொல்லுகிறார். உடனே எடப்பாடி சொன்னார், கவலைப்படாதே, உன்னுடைய தைலாபுரத்திற்கு ஐநூறு கோடி வரும் என்றார். எப்படி வரும் என்றார்? பாதுகாப்போடு வரும் என்றார். எப்படி பாதுகாப்போடு வரும் என்றார்? போலீசோடு பாதுகாப்போடு உன் வீட்டுக்கு கொண்டு வருகிறேன் என்கிறார். அப்போதுதான் சொன்னார், எனக்கு ஐநூறு கோடி வருகிற பொழுது மதுவும் தருகிறேன், மாதுவும் தருகிறேன், என் வீட்டிலே பெரிய உனக்கு விருந்து வைக்கிறேன் என்று ramadoss சொன்னார். சொன்ன பிறகு அமைச்சர்கள் எல்லாம் போய் ramadoss வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு உடனடியாக பார்ட்டியிலே கலந்து கொண்டு ஐநூறு கோடியை ஒப்படைத்து விட்டு உடனே தமிழிசை கொஞ்சம் கோபப்படுகிறார், தமிழிசை வேகப்படுகிறார். தமிழ்நாட்டிலே bjp கால் ஊன்ற முடியாதா, கால் ஊண்டுவதற்கு வழி இல்லையா என்று வேகப்பட்டு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். தமிழிசை என்ன சொல்கிறார்? தமிழ்நாட்டிலே தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலராமல் விடமாட்டேன், என் உயிர் போனாவது தாமரையை மலர வைப்பேன் என்று தமிழிசை சொல்லுகிறார். தமிழிசைக்கு சொல்கிறேன், உயிர் போனாலும் தாமரையை மலர வைப்பேன் என்று சொல்கிறாய். ஒன்று நடக்கும், இன்னொன்று நடக்காது. என்ன நடக்கும் தெரியுமா? தமிழ்நாட்டில் வேண்டுமானால் தமிழிசை உயிர் போகலாமே தவிர தாமரை மலராது என்பதனை நீ மறந்து விடாதே. உடனே சொல்லுகிறார், நாங்கள் எப்படியாவது இயற்கையாக தாமரையை மலரா வைக்காவிட்டாலும் செயற்கை மலையை கொண்டு வந்தாவது தாமரையை மலர வைப்போம் என்று அம்மா தமிழிசை பேசுகிறார். என் வீட்டுக்கு பக்கத்திலே இரண்டாவது வகுப்பு படிக்கிறவன் உடனடியாக பத்திரிகையை பார்த்துவிட்டு ஓடி வந்து சொன்னான், அண்ணா என்றான். என்னவென்றேன், இயற்கை இயற்கையிலே தாமரை மலராவிட்டால் செயற்கை மழையை பொழிய வைத்தாவது தாமரையை மலர வைப்பேன் என்று தமிழிசை சொல்லுகிறார். தமிழிசைக்கு சொல்லுங்கள், செயற்கை மழையை பொழிய வைத்து நீ தாமரையை மலர வைத்தால் இயற்கையிலே ஒண்ணு கடித்தாவது தாமரையை கருக வைக்காமல் விடமாட்டேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டிலே தாமரை மலருமா? இது யார் பிறந்தவன்? பெரியார் பிறந்தவன். இது யார் பிறந்தவன்? எங்கள் அண்ணா பிறந்தவன். இது யார் பிறந்தவன்? கல்லறை போகிறவரை தமிழையும் தமிழர்களையும் பாதுகாத்த என் தலைவர் கலைஞர் பிறந்தவன் இந்த தமிழ் மண். எங்கள் தளபதி இந்த தமிழகத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற இந்த மண்ணிலே எப்படி தாமரை மலர முடியும்? உலகமகா மோசடிக்காரன், உலகமகா சண்டாளன் எங்களை ஏமாத்தி இருக்கிறாயே, எங்கள் தமிழ்நாட்டை சுடுகாடாக்க வேண்டும் என்று modi முடிவு செய்திருக்கிறாரே. எங்கே தஞ்சை தரணி, தஞ்சை தரணிலே நெல் விளைந்த பூமியை அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து இந்த நாட்டிலே மீத்தேன் என்கிறாய், கார்போஹைட்ரேட் என்று சொல்கிறாய். எங்கள் தேனி மாவட்டத்தை அழிப்பதற்கு நியூட்ரோ என்கிறாய், எங்களுடைய தூத்துக்குடியை அழிப்பதற்கு ஸ்டெர்லைட் என்கிறாய், எங்கள் கொங்கு மண்டலத்தை சிதைப்பதற்கு உயர்ந்த முன்கோபுரம் என்கிறாய். எங்கள் தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். modi யை இந்த தேர்தல் களத்தில் modi கூட்டத்தை சுடுகாட்டுக்கு அனுப்பாமல் இருக்க மாட்டான் திமுக தொண்டன். சொன்னாயே போன தேர்தலில் பெரிய பெரிய வாசகம், ஏதோ ஒரு காங்கிரஸ் ஆட்சியிலே கருப்பு பணம் எங்கே இருக்கிறது? சுவிஸ் பேங்கில் இருக்கிறது. அந்த பருப்பு பணத்தை நான் மீட்டுக் கொண்டு வருவேன். மீட்டுக் கொண்டு வந்து கருப்பு பணத்தை உங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறது மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பதினைந்து கோடி ரூபாய் போடுவேன் என்று modi சொன்னார். சொன்ன பிறகு எனக்கே ஆசை வந்து விட்டது. ஐயோ பாஞ்சு லட்சமா நம்மளுடைய அக்கௌண்ட்லையான்னு பார்த்தேன். என் மனைவி கேட்டா, ஏங்க பாக்குறீங்கன்னா அக்கௌண்ட்ல பாஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொல்லிட்டான், எனக்கு அக்கௌண்டே இல்லையடி, என்னடி செய்யறதுன்னு. அஞ்சு பைசா தரமாட்டா டீ குடிக்கிறதுக்கு. அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு எழுந்து என்ன ஏங்கன்னா என்னென்ன ஆயிரம் ரூபாய் இருக்கு வச்சுக்கோங்கண்ணா. எதுக்குடினே முத போய் பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க அப்படின்னா. ஏன்னு பாஞ்சு லட்ச ரூபாய் இன்னைக்கே போட்டா பிரச்சனை ஆயிருங்க, முத போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்கன்னா. அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு ஒரு மாசம் பார்த்தேன் பணம் வரல. உடனே என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஐஓபி பேங்க்ல போய் பேங்கை பார்ப்பேன். பேங்கை பார்த்ததுக்கு அப்புறம் அக்கௌண்ட்டை பார்ப்பேன். வெளியே வருவேன், என்ன மேனேஜர் பார்ப்பாரு. உடனே அடுத்த நாள் போனேன், பேங்கை பார்ப்பேன், அக்கௌண்ட்டை பார்ப்பேன், வெளியே வருவேன், மேனேஜர் என்ன பார்ப்பாரு. ஒரு மாசம் நடந்துச்சு. மேனேஜர்கிட்ட இப்படியே நடந்துட்டு இருக்கப்ப மேனேஜர் என்ன பார்த்துட்டு இருந்தவரு ஒரு நாள் திடீர்னு என்ன கூப்பிட்டு இங்க வான்னார். என்னன்னு வர அக்கௌண்ட் பார்க்குற, வெளியே போற, என்ன விஷயம்னு. ஒண்ணுமில்ல, பாஞ்சு லட்ச ரூபாய் ஏறி இருக்கா இல்லையான்னு பார்க்க வந்தேன்னார். உடனே அந்த ஆளு கேட்டான், யாரு போடுவாங்கன்னு கேட்டார். modi போடுவார்னு. உடனே அந்த ஆளு சொன்னான், அவன் இந்தியாவில் இருந்தா தானே போடுவான், அவன் வெளிநாட்டிலே இருந்துட்டு இருக்கானே, அவன் எப்படா உனக்கு பாஞ்சு லட்ச ரூபாய் போடுவான்னு கேட்டார். அப்படிங்களா, போட மாட்டான், நானு போட மாட்டான்னு சொல்லிட்டு இறங்கி வேகமா இறங்கி வந்தேன். உடனே மேனேஜர் கூப்பிட்டார், இங்க வான்னார். போனேன். எத்தனை லட்ச ரூபான்னார். பாஞ்சு லட்ச ரூபான்னு. உன் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குதுன்னு கேட்டார். பாஞ்சாயிரம் ரூபாய் இருக்குதுன்னு. எவ்வளவு போடுவார்னார். பாஞ்சு லட்ச ரூபாய் போடுவானா. ஒழுங்கா எடுத்துக்கிடா பைத்தியக்காரா, பாஞ்சு லட்ச ரூபாய் வரும்னு நீ நினைச்சிட்டு இருந்தனா உன் பாஞ்சாயிரத்தை இருந்தாலும் எடுத்துட்டு போயிடுவான். முதல்ல உன் பாஞ்சாயிரத்தை எடுத்துட்டு போடுன்னு சொன்னீங்க. எங்கப்பா போச்சு பாஞ்சு லட்சம்? எங்க பாஞ்சு லட்சம்? ஏமாத்துறீங்களா? ஏமாத்துவதற்கு நான் சொல்லுகிறேன், இது ஒன்னும் குஜராத் அல்ல ஏமாத்துவதற்கு, இது தமிழ்நாடு. குஜராத்தில் ராமன் பிறந்தான், எங்களை காப்பாற்ற ராமசாமி நாயக்கன் பிறந்த மண் எந்த தமிழ்நாடு, எங்களை மாற்ற முடியாது. வா வரையா இன்னமும் சொல்றார், ஆறாயிரம் தரேங்கிறார். எங்க அண்ணன் edappadi palanisamy, அப்பா எரும மாடு எப்படி சிரிக்குமோ அப்படியே சிரிக்கிறான். யாரை புடிச்சுக்கிட்டு? ramadoss ஐ புடிச்சுக்கிட்டு. அப்பதான் பக்கத்தில் இருக்கிறவன் சொன்னான், ஆம்பளை சிரிச்சு பார்த்துருக்கேன், பொம்பளை சிரிச்சு பார்த்துருக்கேன், எரும மாடு சிரிச்சே பார்க்கல, இப்பதான் பார்க்குறோங்கிறான். அப்படியே லுக்கு விடுறான். ramadoss சிவனை பார்த்துட்டு பண்ணி சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறான். ரெண்டு பையிலும் கூட்டு சேர்ந்துட்டான். கூட்டு சேர்ந்துட்டு சொல்றான், நாற்பதும் நாங்கிறான். டேய் எழுதி வச்சுக்கோ, நாற்பதும் நாங்க தான். நாற்பதுக்கு பக்கத்தில் இருக்கிற சைபர் வேண்டுமானால் நீங்கள் இருக்கலாமே தவிர நாற்பதும் நாங்க தான் தமிழ்நாட்டிலே. உழைக்கிறான், ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து உழைக்கிறான். எங்கள் தளபதி இருக்கிறார். தலைவர் விட்டு சென்ற வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரே தலைவன் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் என்ற தலைவன் அன்னை தமிழகத்திலே இருக்கிறார். பம்பரமும் சுற்றியவன் ஓய்வு பெறும், இவரும் படுங்களமாயான பின்பு சுத்தி வந்தார்னு பெரியார அண்ணா பெரியாரை தலைவர் கலைஞர் சொன்னார். ஆனால் அந்த பம்பரத்தை போல எங்கள் தளபதி இந்த தமிழ்நாட்டு வீதிகளிலே சுத்தி கொண்டு வருகிறார் என்றால் அந்த தலைவன் தமிழ்நாட்டினுடைய பெருமைகளை காப்பாற்றுவதற்கு வருகிறான். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்கிறான். எங்கடான்னு கேட்ட ரேஷன் கடையிலன்ட்டான். அம்மா கொடுக்க முடியல, ஐயா கொடுக்க முடியல, எங்க அண்ணன் edappadi palanisamy ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்ட்டான். யாருடைய அப்பம் படம்? edappadi palanisamy இந்த நாட்டில் என்னடா இந்த எடப்பாடியில விவசாயம் செஞ்ச வந்த பணமா? ஆயிரம் ரூபாய் பணம் யார்? ஓபிஎஸ் பெரிய குளத்திலே தீயடித்த பணமா? யாருடைய பணம்? முழுவயிறு காணாதோர் முதலமுறைய பாடுபடுவோர் வாழ்வின் சுயகானார் வறியவர் படைக்காய்கள் ஓடப்பர் உதயப்பராக இருக்கிற ஏழையப்பனுடைய வரி பணத்தை ஆயிரம் ரூபாயை கொடுத்திருக்க. அது கொப்பே விட்டு பணம் அல்ல, எங்க பணம்? நீ கொள்ளை அடிச்ச எங்க பணத்தை இப்ப பிரிச்சு கொடுத்திருக்க. நாங்களே சந்தோஷப்படுறோம். தேர்தல் வந்தா ஓட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு, நாங்க வாங்கிட்டு எல்லாம் போய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் இருக்கான். பெரிய ஆள் என்னமோ கொடுத்துட்டான, எங்கடா கொடுத்த? எங்க வரி பணத்தை வச்சு கொடுத்தியே?
பஸ்ல திருச்சியில இருந்து நான் வரேன் சென்னைக்கு. திடீர்னு பார்த்தேன் உளுந்தூர்பேட்டையிட்ட ஒருத்தன் தக்கா பொக்கான்னு முழிக்கிறான். கண்டக்டர் வந்தான். ஏப்பாண்ணா ஒண்ணுமில்ல, சென்னைக்கு டிக்கெட் வேணா நானூறு ரூபாய் எடுன்னா. திரும்பி திரும்பி பார்த்தான், பாக்கெட்டை பார்த்தான், ஒன்னையும் காணா, பரிசை காணா. அழுவுற, ஐயோ ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்தேன், பரிசை காணா, எங்க கோயம்பேட்டில் இறங்கிடுறேன், இறங்கினதுக்கு அப்புறம் பக்கத்துல கடை இருக்கு வாங்கி நானூறு ரூபாய் தரேங்கிறான். உடனே உடனே கண்டக்டர் சொன்னா முடியா இறங்குங்கிறான். ஐயா எப்படியாவது கொண்டு போய் என்ன சேர்த்திருங்க, நானூறு ரூபா தானே, நான் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த கடையில வாங்கி தரேங்கிறான். முடியாது இறங்குன்னு விசில் ஊத போனான். பக்கத்துல அவனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவன் கண்டக்டர் சொல்லி நிறுத்தியா, மனிதநேயம்ல, மணி என்ன பன்னெண்டு, அவனை கொண்டு இந்த நேரத்தில் இருக்கணும், எங்க போவான் அப்படின்னா கண்டக்டர் கோவம் வந்துருச்சு. நீ யாரான்னு கேட்டான். நான் அவனோட பயணம் செய்கிற சக பயணி, அவனுக்கு பிரச்சனை நான் தான் வருவேன், நான் கேட்காம ஆறு வருவான்னா. உடனே அவன் சொன்னான் கண்டக்டர் அப்படின்னா நீ நானூறு ரூபா கொடுத்து டிக்கெட் தர்றானா, எவ்வளவுண்ணா? நானூறு தானா? எடுத்தான் டக்கு டக்கு டக்குன்னு நாலு நூறுரூவா நோட்டை எடுத்து டிக்கெட் எடுத்துட்டான். இவனும் அந்த டிக்கெட் இல்லாம பர்ஸை இழந்தவன் கையெடுத்து கும்பிட்டு சாமி சாமின்னு கும்பிட்டான். நானே எந்திரிச்சு உன்னை போல புண்ணியமா உலகத்துல எவனும் இருக்க மாட்டான்டா, எனக்கு கூட இந்த மனசு வரல, உனக்கு வந்துருச்சேடா டிக்கெட் எடுக்கிறது. கையை குலுக்கிட்டு போனேன். பஸ் விட்டு இறங்கினவன் சிரிச்சுக்கிட்டே போனான். பைத்தியக்கார பையன், அவன் பர்சுல இருந்த ஐயாயிரம் ரூபாய் நான் தான் அடிச்சேங்கிறது அவனுக்கே தெரியல. நானூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்தா என்ன போந்துட்டு இருக்கேன்ட்டான். நம்ம வரி பணத்தை பல கோடியை கொள்ளையடிச்சு அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவன் தப்பிச்சிட்டு இருக்கானே. இந்த திருடனை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டாமா? தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டாமா? பாதுகாப்பதற்கு இந்த நாட்டில் எந்த அரசியல் கட்சி இருக்காது. modi யை இந்த நாட்டை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி இருக்காது. யோசித்து பாருங்கள். பாமகவா சரணாகதி ஆயிட்டான். எதிர்த்து பேசுற modi ய. சரி விஜயகாந்த் அண்ணனா அடிச்சதே இன்னும் தெளியவே இல்லை, எப்ப தெரியுதுன்னு நமக்கே தெரியல. அவரும் போயிட்டாரு. விண்ணு மண்ணு முதல்ல பேசக்கூடிய வைகோ எங்க கிட்ட இருக்கிறார்? ஏதோ கம்யூனிஸ்ட் கொடியை பிடிக்கிற கம்யூனிஸ்டுகள் எங்களிடம் இருக்கிறார்கள். modi என்று சொல்லப்படுகிற இந்த மாமிச மலையை தமிழ்நாட்டிலே விரட்டக்கூடிய சக்தி, விரட்டக்கூடிய ஆற்றல் எந்த கட்சிக்கு இருக்காது? யோசித்து பாருங்கள் தோழர்களே, எந்த கட்சிக்கு இருக்கிறதா? அலைகள் தாளாட்டுகிற கன்னியாகுமரியில் இருந்து தலைநகர் சென்னை வரை கப்பல் மிதக்கிற நாகப்பட்டினத்தில் இருந்து மலைகள் ராணி என்று வர்ணிக்கப்படுகிற நீலகிரி வரை கிளைக்கழகம் இருக்கின்ற ஆண்மையுள்ள கட்சி திமுக என்ற கட்சியால் மட்டும்தான் வீழ்த்த முடியும். நாங்க தான் களத்தில் நிக்கிறோம். அதனாலதான் modi க்கு தாங்கல, எப்படியாவது எங்களை தாக்கணுங்கிறான், தகர்க்கணுங்கிறார். உட்கார்ந்திருக்கிறவர்கள் அமைச்சர் இருக்கிறார், எங்கள் அண்ணன் தயாநிதி மாறன் இருக்கிறான். ஆண்டவன் மனிதனுக்கு கையை கொடுத்தான், ஆண்டவன் மனிதனுக்கு கையை கொடுத்தான். ஆனால் கலைஞரினுடைய அமைச்சரவையில் இருந்த எங்கள் தயாநிதி மாறன் அவர்கள் கைகளுக்கு செல்போனை கொடுத்தான் என்று பெருமை பேசப்படுகிறதா உலகம்? தமிழ்நாடுல இந்தியா பாராட்டுறது அமைச்சரா நீங்க? அமைச்சர் உங்க அமைச்சரவையில யார் எடப்பாடி அமைச்சரவையில? எவனுக்காவது பேச தெரியுதா? எவனுக்காவது சிந்திக்க தெரியுதா? எவனுக்காவது நிர்வாகம் தெரியுதா? குட்காப்புகள் இருக்கானே விஜயபாஸ்கர், ஒரு அமைச்சருடைய வேலை என்ன?
சுகாதாரத்துறை அமைச்சருடைய வேலை என்ன? எத்தனை மருத்துவமனை, மருத்துவமனைக்கு எத்தனை டாக்டர், அந்த டாக்டருக்கு இருக்கிறார்களே அந்த மருத்துவமனைகளை எத்தனை பெட்டு, டாக்டருக்கு உதவியாக செவிலியர் எத்தனை பேர், அந்த டாக்டர் மருத்துவமனைக்கு வந்திருக்கிற நோயாளி எத்தனை பேர், அந்த நோயாளிகளுக்கு நோய் என்ன, நோயை தீர்ப்பதற்கான மருந்து என்ன, அந்த மருந்தை எங்கே கொள்முதல் செய்வது என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு சுகாதாரத்துறை அமைச்சருடைய பொறுப்பு. பார்த்தானா விஜயபாஸ்கர்? பார்க்கல. எனக்கு பேச்சாளர் இது ஒரு தொழில் தான் சொல்லுவானே பாரதி, எனக்கு கவிதை திட்டுவது தொழில், நானே எனக்கு பேசுவது தொழில். நானே இப்போ ஒரு சைடுல ஒரு தொழில் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்ப அமைச்சரா இருக்கிற விஜயபாஸ்கர் இந்த இதை காட்டுல ஒரு சைடுல ஒரு தொழில் பார்க்கலான்னா என்ன, பைனான்ஸ் வச்சானா, தொழிற்சாலை வச்சானா, ஹோட்டல் வச்சானா, டீ கடை வச்சானா? இல்ல, இதுல வருமானம் வராது, குட்கா வைக்கலான்னு சொல்லி குட்கா வைக்க போயிட்டான். அமைச்சர் குட்கா வைக்கிறானே, நியாயமா? எங்கே தோழர்களே, சர்வபள்ளி நம்மளுடைய ராதாகிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்திருக்கிறேன். நாட்டுடைய ஜனாதிபதி ரஷ்ய நாட்டுக்கு பயணம் செய்கிறார். பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அவன் கார் போகிற பொழுது ரஷ்யாவில் ஒரு பள்ளிக்கூடத்தை பார்த்த பிறகு பிரமித்து போய் ஆசிரியராக பணியாற்றி வந்தனான். ரஷ்யாவிலும் ஆசிரியராக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நிறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு பள்ளிக்கூடத்துக்கு விருட்டுன்னு உள்ள போனான். உள்ள போய் சொன்னான், ஜனாதிபதி, என்னுடைய பணி, நான் ஆசிரியர், உங்கள் பள்ளியில பாடம் நடத்தணும்னார். நடத்துங்கன்னு சொல்லிட்டார். உடனடியாக ஆசிரியராக பாடம் நடத்த போன ராதாகிருஷ்ணன் கேட்டார், பிள்ளைகளை பார்த்து கேட்டார், என்ன பாடம் நடக்குதுனார். கணக்கு பாடம்னார். உடனே அவர் கேட்டாரு, கணக்கிலேயே ஒரு கேள்வி கேட்கிறேனார், கேளுங்கண்ணா. ஒரு ஆப்பிள ஒரு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு ரூபாய்க்கு வித்தா என்ன கிடைக்கும்னு கேட்டார். பிள்ளைய பதில் சொல்லல. சரி, புரியலையாட்டிருக்கு. ஒரு ஆப்பிளை ஒரு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு ரூபாய்க்கு வித்தா என்ன கிடைக்கும்னு கேட்டான். ஒரு மாணவி எந்திரிச்சு சொன்னா, ஐயாண்ணா என்னன்னா ஒரு ரூபாயில ஒரு ஆப்பிள ஒரு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு ரூபாய்க்கு வித்தா ஆறு மாசம் ஜெயில் கிடைக்கியா, அது கூட உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டான். ஏண்டானா ஒரு பொருளின் மீது ஒரு ரூபாய் போட்டு இன்னொரு ரூபாய் லாபம் ஈட்டினால் அவனுக்கு தண்டனை என்பது எங்களுடைய நாட்டினுடைய சட்டம் என்பது உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டார். இதை படிச்சுட்டு அடுத்த நாள் காலையில என் வீட்டுக்கு பக்கத்துல டீ கடைக்கு போய் உட்காந்து டீ குடிக்கிறேன். டீ குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்க திடீர்னு ஒருத்தன் வந்தான். வந்தவன் கல்லாவில் உட்காந்துட்டு காது கொடுத்து கேட்டான். எவன் இவன்கிட்ட பேசினான். உடனே தெரியாம மறைச்சு கொடுத்தான். என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கையும் களவா பிடிச்சலான்னு போய் கையை பிடிச்சி என்னடான்னு கேட்டேன். சொல்ல மாட்டேன், சொல்லுடா என்னடானே பான்பராக்குன்னா. உடனே நான் கேட்டேன், எனக்கு அந்த ஞாபகம் வந்தது, படிச்ச ஞாபகம். உடனே இவனை கேட்டேன், ஏன்டா அந்த பான்பராக்கு விலை என்னன்னு கேட்டேன். ஒரு பான்பராக்கு பாக்கெட்டு அஞ்சு ரூபான்னா. அப்ப நான் கேட்டேன், ஒரு பான்பராக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு வித்தா என்னடா லாபம் கிடைக்கும்னு. உடனே அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, முரளி என்னன்னா என்னன்னு, ஒரு பான்பராக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு வித்தா என்ன கிடைக்குன்னு தெரியாதான்னா. தெரியல சொல்லுடான்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னா, ஒரு பான்பராக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு வித்தா அமைச்சர் பதவி கிடைக்குங்கிறது தெரியுமா தெரியாதா தமிழ்நாட்டிலேன்ட்டான். விற்கிறானே ஒரு அமைச்சருடைய வேலையா? இன்னொரு அமைச்சர் இருக்கான், திண்டுக்கல் சீனிவாசன். உடுமலை காட்டுல போய் எரும மாட்டை பார்த்துட்டு பயந்து பயந்துட்டு வந்துட்டேன். எரும மாடு கூட அழகா இருக்கு. அமைச்சர் சீனிவாசன் பாத்ரூம்ல உட்காந்து முக்கிறவன் நாட்டிய முக்கிறான். எனக்கு வந்துருமான்னு பயமா இருக்கு. இவன் உடனே ஒரு நாள் பேசுறான், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் போய் அவர்களே இவர்களே அப்படியே அப்படின்ட்டு இங்கே பாடகிய பாடிய பாடகர், இங்கே பரதநாட்டியம் அந்த மாதிரி இல்லைனா, கதகளியான இல்லைனா, நான் தாங்க ஐயா நீங்க வர்றதுக்கு முன்னாடி பாடினேனா. சரி சுதா ரங்கநாதன் இருந்துச்சு, இங்கே பாடிவிட்டு அமர்ந்திருக்க சுதா ரங்கநாதனேன்னு பேசிட்டான். அவன் எந்திரிச்சு பின்னாடி பக்கம் ஓடணும்ல எட்டி ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டு கேட்டான், ஏன் ஓடுறேன்னு? உங்க அமைச்சர் பேசிய பேச்சினால் என் குடும்பத்திலே பெரிய பிரச்சனை வந்துட மாட்டேன் இருக்குடான்னா. ஏண்டான்னு கேட்டான். ஆளை மாத்திரம் இவன் புருஷனையே மாத்திட்டானே, பெரிய பிரச்சனை வந்துருன்ட்டான். பத்திரிகை நண்பர்கள்ட்ட வரான். யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறார்கள், ஐயா நாட்டின் உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு நாட்டின் முதலமைச்சர் edappadi palanisamy ஏங்க ஐயா பொய்யே பிரதமரை பார்க்கலைன்னா? உடனே கோபப்பட்ட அண்ணன் சீனிவாசன் சொன்னார், யார் யார் பார்க்கலன்னு சொன்னா? நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் சென்னையிலே கார் எடுத்தார், விமான நிலையத்திலே இறங்கினார், விமானத்திலே ஏறினார், டெல்லியிலே இறங்கினார், டெல்லியிலே இறங்கி காரில் ஏறினார், காரில் ஏறி பிரதமருடைய வீட்டுக்கு போனார், பிரதமருடைய வீட்டுக்கு போய் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து விட்டு வந்துட்டார். பக்கத்துல இருந்த போய் பியாவை அடிச்சு, ஐயோ modi தானே பிரதமர் மன்மோகன் சிங்னு சொல்றாரே சொல்லுங்கன்னா, modi இவனை அடிச்சுட்டு சொன்னாரு, நாய கம்முன்னுறா, அவன் மன்மோகன் சிங்னு சொன்னான்னு சந்தோஷமா இருக்கிறேன், ஒருவேளை அவன் ஜவஹர்லால் நேருன்னு சொல்லியிருந்தா ஏன் நிலமா மோசமாயிரும் அப்படிங்கிறான். பிரதமர் ஏன் தெரியலையே, என்னடா மந்திரி, என்ன இந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா? இப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவை தேவையா? கேட்கிறான். இங்க ஒரு அமைச்சர் இருக்கான், ஹெல்மெட்டோட ஒருத்தன் பிறந்தா எப்படி இருப்பானோ அப்படியே இருக்கிறான். ஜெயக்குமார்ங்கிற ஒருத்தன் ஹெல்மெட்டோட பிறந்திருக்கான். பத்திரிக்கை பார்த்தா, இந்த மைக்கை பார்த்தா அவனுக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நயன்தாராவை பார்த்த மாதிரியே சந்தோஷப்படுறான். மைக்கை பார்த்தோம் அப்படியே உலகத்துல தத்துவ மேதை அரிஸ்டாட்டிலுக்கு அப்பநாட்டியே பேசுறான். பேசிட்டு சொல்றான், கனவு பலிக்காது, கனவு பலிக்காது. எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயக்குமார் சொல்லுகிறான், பைத்தியக்கார பையன் ஜெயக்குமாருக்கு சொல்லுகிறேன், முதலமைச்சராவதற்கு எங்கள் தளபதி துடிக்கவில்லை, எங்கள் தளபதியை முதலமைச்சராக்குவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தெரியல, மானியவாசிகளுக்கு மண் குடிசையை பத்தி தெரியாது, உல்லாசப்புரிகளுக்கு ஊரை பத்தி தெரியாது, பணக்காரர்களுக்கு பாமரனை பத்தி தெரியாது. தம்பி, இந்த நாட்டிலே பன்முக உணவருந்தவனுக்கு எடுப்பு சாப்பாட்டை பற்றி தெரியாது. தம்பி, எதிரிகளுக்கு ஏழைகளை பற்றி தெரியாது என்று அண்ணா சொன்னார் அல்லவா? அண்ணா சொன்னார் அல்லவா? ஏழைகளை பற்றி உங்களுக்கு தெரியவில்லை, ஏழை மக்களை பற்றி தெரியவில்லை. முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எவன் உட்கார்ந்தா என்னடா? எங்க தளபதி நினைத்தால் முடியாதா? ஜெயலலிதா மூச்சு முடிந்த மூன்று மணி நேரத்திலே முதலமைச்சர் நாற்காலி தளபதி நினைத்திருந்தால் அவருக்கு வந்திருக்கும். முடியாது.
வேண்டாம், கொல்லபுரத்து வழியிலே போவதல்ல, கொல்லபுரத்து வழியிலே போவதற்கு நான் தயார் இல்லை. நேர் வழியிலே என் தமிழ்நாட்டு மக்களின் நிமிர்ந்த நடையிலே நிற்குணத்திலே என் மக்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சர் காலில் உட்கார்வேன்கிறாரா எங்க தளபதி? சொல்லு எடப்பாடி, சொல்லு. நான் நீ ஏன் அளவு என்னன்னு கேட்டா, நான் வந்து பேசுனதுக்கு அப்புறம் போலீஸ் விழுந்து விழுந்து கேமரா எடுக்குது. எல்லா இடத்துலயும் நான் பேசாத முன்னே எல்லா போலீஸும் உட்கார்ந்து இருந்தது. இப்ப எல்லாம் எந்திரிச்சு கேமரா எடுக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலில் தோழர்களை பெருமைக்கு நான் சொல்லவில்லை, ஒரு காலத்திலே வெற்றி கொண்டானுக்கு அதிக வழக்கு இருந்தது. வெற்றி கொண்டானை காட்டும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்படுகிற விதத்திலே வழக்கு இருந்தது இந்த நாஞ்சில் சம்பத்திற்கு. இன்னும் பெருமையாக சொல்லுகிறேன், வெற்றி கொண்டானுக்கு பிறகு, நாஞ்சில் சம்பத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிக வழக்குகளை சந்தித்தவன் திமுக பேச்சாளர் karur murali என்ற பெருமை எனக்கு இருக்கிறது. இருபது வழக்கு. நேற்று போன வாரம் குளத்தூர்ல போட்டார். குளத்தூர்ல போட்டு வீட்டில் போய் படுத்திருக்கேன், போலீஸ்காரன் கதவை தட்டுறான். என்னையானே குளத்தூர்ல பேசுறீங்களாண்ணா? ஆமாண்ணே. புடிங்க சம்மனேண்ணா. ஏண்டா நான் என்னடா உலகமாக திருடனா? ஏடா திருடன்லாம் தேசத்துக்கு பிரதமர் ஆயிட்டான், அக்கௌண்ட்ல அயோக்கியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆயிட்டான், உலகமாக கேடியெல்லாம் இந்த நாட்டில் அமைச்சர் ஆயிட்டான். நான் திட்டுனதுக்கு எதுக்குடா கேஸுன்னு அவன் சொன்னான். கேஸு போடலன்னு நானும் கேடி லிஸ்ட்ல வந்துருவேன், அதனால கேஸ் போட்டேன். இப்படி ஒரு தமிழ்நாடு இருக்க இந்த தமிழ்நாட்டை பாதுகாப்பது எப்படி? எங்கள் அண்ணன் இருவர் வந்திருக்கிறார்கள். மயில்கள் வந்த பிறகு இந்த நாட்டிலே வந்து வான்கோழி ஆடலாமா? குயில்கள் வந்து கூவ வந்த பிறகு காகம் கரைகலாமா? புலி பாய்வதற்கு வருவதற்கு முன்பாக பூனை தன் ஆட்டத்தை தொடங்கலாமா? இருவர் வந்த பிறகு முரளி ஆடுவது நியாயமா? தவறு. இருந்தாலும் ஒரே நிமிடம் மறந்துவிடக்கூடாது. எதையும் மறக்கலாம், இதை மட்டும் மறக்கக்கூடாது. இனத்துக்கு பாடுபட்ட தலைவர் கலைஞர் காவேரி மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டிருந்த பொழுது என் தலைவனை காப்பாத்துங்கள், எழுந்து வா எழுந்து வா தலைவா என்று நாம் கத்திய பிறகு நம்மை விட்டுவிட்டு தலைவர் கலைஞர் மறைந்தார். மறைந்த பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகு யமன் கூட அவரை எடுக்க வந்த போது சொன்னதாம், ஜெயலலிதாவை எடுக்க வந்தேன், அப்போலோவிலே ஒருவன் கூட என்னை எடுக்கவில்லை, போய் என்று சொல்லிவிட்டான். கலைஞரை எடுக்க வந்தேன், எல்லோரும் எதிர்த்து நிற்கிறார்களே, என்ன காரணம் என்று கேட்டபொழுது யமனிடம் சொன்னான், நான் சித்திரகுப்தன், ஜெயலலிதாவிடம் கூட்டம் சேர்ந்தது அது பணத்தால் சேர்ந்த கூட்டம், கலைஞரிடம் சேர்ந்த கூட்டம் பணத்தால் அல்ல, அது மனத்தால் சேர்ந்த கூட்டம், அதனால் தான் கோஷம் எழுப்புகிறது. அந்த தலைவர் மறைந்தார். மறைந்த பிறகு ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம், தத்துவத்தின் தலைவாசல் வடக்கு செய்த கிழக்கே வடக்கே சேர்ந்தது வாகை சூடிய வாலிப பட்டாளத்தின் ஏவுகணையாக விளங்கினாரே அண்ணா. அந்த அண்ணாவின் நினைவிடத்திலே அண்ணனுக்கு கண்ணனுக்கு கல்லறை கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்ட பொழுது இந்த அரசாங்கத்தை போய் கேட்டோம். கொடுக்க மறுத்து விட்டார்கள். வேண்டாம், கலைஞருக்கு வேண்டாம், இந்த இனத்துக்கு பாதுகாத்த தலைவனுக்கு இடம் கொடுக்கித்தா.
இல்லை, கலைஞருக்கு வேண்டாம், இந்த தமிழ் சமுதாயத்தின் தாழ்விலிருந்து போக்குவதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவனுக்கு இடத்தை தா என்றோம். இல்லை என்றார்கள். இல்லை, பிற்படுத்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், நசுக்கப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன், வாழ்விழந்தவன், வசந்தத்தை இழந்தவனுக்கு அதை பெற்றுத் தந்த எங்கள் தலைவனுக்கு இடத்தை தாருங்கள் என்று கேட்டோம். முடியாதென்று எடப்பாடி சொன்னார். சொன்ன பிறகு நீதிமன்றத்திலே போய் அவர் ஆணையை பெற்று அண்ணன் உறங்கின்ற கண் உறங்குகிற இடத்திலே நம்மளுடைய அண்ணனை உறங்க வைத்திருக்கிறோம். தோழர்களை, செயற்குழு குழுவிலே தளபதி பேசினார். காலை கையை பிடித்துக் கொண்டு சொன்னேன், ஐயா கையை காலாக நினைக்கிறேன், எங்கள் தலைவனுக்கு இடம் தாய் என்று சொன்னோம். ஆனால் எடப்பாடியும் எடப்பாடி ஆட்சியும் தர மறுத்து விட்டது என்று சொன்ன பிறகு கண்களிலே கண்ணீர். உடனடியாக என் தலைவனுடைய கல்லறைக்கு போனோம். நானும் பிரபாகரனும் போனோம், நானும் சேல கோவிந்தனும் போகிறோம். எங்கள் மாவட்ட செயலாளர் இருக்கிறார். கல்லறையிலே போய் நின்று கொண்ட தலைவா, துறைமுகத்தை போல உப்பு போட்டு தின்கின்ற தமிழன் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் உன் ஆட்சி தமிழ்நாட்டிலே எவன் கையும் பிடித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தவறு செய்துவிட்டோம் தலைவா, உனக்கு இடத்தை பெறுவதற்கு அழுதோம், போராடினோம், அவமானத்தை பெற்றோம் தலைவா, போய் வருகிறோம் என்று சொன்னபோது என் தலைவனுடைய மெல்லிய குரல், உடன்பிறப்பே என்று சொல்கிற குரல், முரளி என்று சொல்வதை போல் சொன்னது, போராடிதான் உன் தலைவன் இங்கே வந்து படுத்திருக்கிறான், கவலைப்படாதே, மாவோவும் மாசே திங்கும் இதோ நேதாஜியும் இதோ பிரபாகரனும் உயிரோடு இருக்கிற பொழுது போராடி இருக்கிறார்கள். ஆனால் உன் தலைவன் மட்டும்தான் செத்த பிறகும் போராடிய தலைவன் உன் தலைவன் மட்டும்தான். அவன் இடம் கொடுத்து இந்த இடத்திலே படுத்திருந்தால் அவன் பிச்சை போட்டான் என்று சொல்லியிருப்பான். போராடி வந்து நான் படுத்திருப்பதால் பிச்சை எடுக்கவில்லை. காலகாலத்திற்கு கலைஞர் போராளி என்றுதான் வரலாறு சொல்லும் என்று சொன்னதே அந்த போராட்ட தலைவன் மீது ஆணை, என் தாய் மீது ஆணை, என் தமிழ் மீது ஆணை, என் தளபதி மீது ஆணை, எங்களை இயக்கின்ற எங்கள் தளபதி மீது ஆணை, துறைமுக மக்களை உங்கள் மீது ஆணை. நாளை நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வெற்றி பெறுவது நம்மளுடைய சவதானை, சவதானை, சவதானை. நன்றி, வணக்கம்.